எனது அருமை சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். அது யோக பயிற்சி. அந்த யோக பயிற்சியோட பெயர் த்ராட்டக். இதை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க சாதிச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம நம்ம மனசுக்கு அடிமையா இருக்கோம். ஆனா இந்த பயிற்சியை பண்ண பண்ண நம்ம மனம் நமக்கு அடிமையா இருக்கும். இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, மனம் என்பது என்ன? எண்ணங்களின் கூட்டு. அதாவது கோடிக்கணக்கான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கு. அதன் வாயிலா பெற்ற அனுபவங்கள் நம்மக்கிட்ட பதிவாயிருக்கு. இந்த அனுபவங்களும் எண்ணங்களும் அடிக்கடி நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம கவலை அடைய வைக்கும், நம்மளை சந்தோஷப்பட வைக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளை செய்ய வைக்கும். அதுக்கு அடிமையாக இருக்கிறோம் அந்த எண்ணங்களுக்கு. இப்போ இந்த பயிற்சியை பண்றதன் மூலமா இந்த மனம் நம்மளுடைய வேலைக்காரனா ஆயிடு ஆயிடும். ஏன்னா மனம் என்பது மாபெரும் சக்தி. உணர்வு, அதாவது எண்ணங்கள் எல்லாம் சென்று விட்ட பிறகு நம்மளோட மொத்த உணர்வையும் நாம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். அப்போ மனம் என்பது அழிந்துவிடும். உணர்வு தன்மையோட நீங்க வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்துல நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் சாதிக்க முடியும். சரி, இப்போ பயிற்சிக்கு போ பயிற்சிக்கு பயிற்சியை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னால ஒரு சின்ன வேண்டுகோள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணணும்னா பண்ணலாம். இப்போ இந்த திராட்டக் என்கிற பயிற்சியோடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா உற்று நோக்குதல். நம்ம கண்கள் தாங்க நம்மளோட வாசல். நம்ம கண்கள் மூலமா நம்மளுடைய சக்தி ரொம்ப பிரவாகமா வெளியே போகும். அதுதான் போன வீடியோல நான் திருஷ்டின்ற ஒரு கான்செப்டை சொல்லியிருப்பேன். இப்போ கண் திருஷ்டியே இந்த கண் பார்வையினால வர தாக்கங்கள் நமக்கு என்னென்னன்றதை போன வீடியோல சொல்லியிருப்பேன். முடிஞ்சா அதை பாருங்க. ஸோ அந்த கண்கள் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இந்த கண்கள் மூலமா நம்மளுடைய ஆற்றல் பலமா ப வெளியே பாய ஆரம்பிக்கும். இந்த கண்கள் நமக்கு இப்படி இருக்கும் பொழுது, அதனால தான் அந்த சித்தர்கள் நமக்கு இதை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சார்ட் எடுத்துக்கோங்க. அந்த சார்ட்ல ஒரு பிளாக் மார்க் ஒரு ரவுண்டா வரைஞ்சிக்கங்க. உங்க செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா சாதாரணமாக பத்மாசன நிலையிலையோ இல்லை சுகாசன நிலையிலையோ, அதாவது சுகாசனம்னா சாதாரணமாக சப்பளங்கால் போட்டு உட்காருவோம் இல்லையா, அந்த மாதிரி உட்கார்ந்து அந்த உங்களுடைய கண்களை அந்த புள்ளிகளை பார்க்கும்படி செய்யுங்க. கண்ணு அசையக்கூடாது, இமைக்கக்கூடாது, உற்று அதையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஆரம்பத்தில் இது சாத்தியமில்லை. பயிற்சி பண்ண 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 இது சாத்தியமாயிடும். ஆரம்பத்தில் பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு சுற்றி புகை எழுந்துக்கிற மாதிரியான அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும். கண்ணு எரிய ஆரம்பிக்கும். பரவாயில்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணி பிளிங்க் ஆனால் கூட அடுத்தது பயிற்சி அந்த ஆரம்பிக்க ஆரம்பிங்க. இதனால் என்ன மேஜிக் நடக்கும்னா, உங்களுடைய மொத்த உணர்வும் அந்த புள்ளியை நோக்கும் பொழுது உங்களுடைய முழு உணர்வு தன்மைக்கு நீங்க வந்துருவீங்க. அதாவது அதிர்வு தன்மைக்கு வந்துருவீங்க. உணர்வுனாலே அதிர்வு தன்மை. இந்த அதிர்வு தன்மை தான் இந்த உல பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கு. நமக்குள்ளேயும் அந்த அதிர்வு தன்மை இருக்கு. அதாவது அண்டத்தில் இருப்பது எதுவோ அதுவே பிண்டத்தில் இருப்பதுன்னு பெ- பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னுவாரு. அந்த நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, அந்த சூரியன் சந்திரன்லாம் இருக்கு நமக்குள்ள இருக்கான்ற கேள்விக்கு இங்க இடம் இல்லை. அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருப்பதும் அஹ், ஒன்றேன்னு சொல்றதுக்கு காரணம் ஆகாயம், வெட்ட வெளி, அந்த அதிர்வுத்தன்மை, இதை தான் நம்ம கிட்ட சொல்றாங்க. சோ இந்த அதிர்வுத்தன்மையானது முழுமையாயிடும். இப்போது நாள் பட நாள் பட நாள் பட இந்த பயிற்சியை பண்ண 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 உங்கள் மனம் ரொம்ப ஷார்ப்பா செயல்பட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க நிர்வாகம் பண்ணா போதும். இப்போ சாப்பிடும்போது வேற ஏதோ ஞாபகம்லாம் வரும் பாருங்க, அதெல்லாம் வராது. இந்த தியான பயிற்சி நமக்கு ரொம்ப கை கொடுக்குங்க. நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். இதன் மூலமா நீங்க நிச்சயமா நினைக்கிறதெல்லாம் நடத்தி சாதிச்சிக்க முடியும். இது ஒரு தவம்னு சொல்லலாம். இதை நீங்க நாள் பட நாள் பட செய்ய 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 பிரபஞ்ச சக்தியும் உங்களோட சக்தியும் ஒன்னா இணையும் பொழுது நீங்க உங்களுக்கு எது தேவையோ, இந்த உலக வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை சாதிச்சுக்கலாம். இல்ல அக உலக வாழ்க்கையில பிரம்மாண்டமா நான் எனக்கும் அஹ், இறைவனுக்கும் என்ன தொடர்புன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் இந்த ஆற்றல் வாய்ந்த பயிற்சியில இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த ஆற்றல் வாய்ந்த பயிற்சியை பண்ணும்பொழுது நம்ம மோஸ்ட்லி யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் சபிக்கக்கூடாது. ஏன்னா உடனே பலிச்சிடும். என்னன்னா அது பலிச்சாலும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதுக்கும் நீங்க சஃபர் பண்ணுவீங்க. இன்னொரு பிறவி எடுத்து அதை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனாலதான் சித்தர்கள் ஒரு முள்ளு குத்துனா கூட சலிச்சிக்க மாட்டாங்களாம். காரணம் என்னன்னா அந்த முள்ளை திட்டுற இது கூட அந்த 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 செடி அனுபவிக்கிற அந்த வேதனை கூட நம்மளை திருப்பி இந்த பூமிக்கு வர வச்சிருன்ற அந்த கான்செப்ட் தான் அவங்களுடைய பார்வைக்கு. ஏன்னா நாம மனிதனாய் பிறந்திருக்கிறோம், ஆறாவது அறிவை பெற்றிருக்கிறோம். அந்த ஆறாவது அறிவுலேருந்து ஏழாவது அறிவுக்கு போயிடணும், ஏழாவது ஜென்மத்துக்கு போயிடணும். நம்ம திருப்பியும் ஆறாவது அறிவுலேருந்து திருப்பி ஒரு அறிவுலேருந்து சுற்றுல வர ஆரம்பிச்சோம்னா நம்ம செய்கிற செயல்கள் அந்த விளைவுகளுக்கு தள்ளிடும். இதை தான் கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. இதை இன்னொரு நாள் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த த்ராட்டக் பயிற்சி ரொம்ப சிறந்த பயிற்சி. உங்கள் அறிவாற்றலை வளர்க்கும். உங்கள் பிரெயின் ஒரு டுவெல் பர்சன்ட் வேலை செஞ்சதுன்னா கூடுதலாக பண்ண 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 பர்சன்டேஜ் கூடிக்கிட்டே போகும். உங்கள் பிரெயின் நல்லபடியாக வேலை செய்யும். இந்த பிரெயின் மூலமாக தான் இது நம்ம உணர்வு தன்மையை இந்த பிரெயின் மூலமாக போய் தான் நாம் எல்லாத்துலேயும் செயல்படுத்துகிறோம். இந்த உடல் இருக்கும் பொழுது தான் நான் யார் என்பதை நாம் அனுபவிக்க முடியும். சுவையை எப்படி அனுபவிக்கிறோமோ அதுபோல நான் யார் என்பதை அனுபவிப்பதற்கும் இந்த உடல் தேவைப்படுகிறது, இந்த மூளை தேவைப்படுகிறது. இதை ஷார்ப் ஆகிறதுக்கு தான் இந்த பயிற்சி. திராட்டக் பயிற்சியை கடைபிடித்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.